ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு சண்டே. இன்னைக்கு சண்டே சமையல் என்னன்னு பார்க்கலாமா? இன்னைக்கு வந்து ஸ்பெஷல் வந்து பிரியாணி தாங்க. கமெண்ட்ல ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, பிரியாணி வச்சு காமிங்கன்னு சொல்லிட்டு பிரியாணி வச்சு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது வச்சு இன்னைக்கு அவங்களுக்காண்டியும் பிரியாணி வீடியோ போட போகிறோம். மலபார் பிரியாணி எப்படி செய்யறதுன்னு போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. மலபார் பிரியாணி என்னங்க, எங்கள் வீட்டில் என்ன பிரியாணி செய்வோமோ அதை நாங்கள் சொல்கிறோம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அந்த பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பிரியாணி மாஸ்டர் வந்து இவர் தாங்க. பிரியாணி நல்லா சூப்பராக செய்வாங்க.
ஹாய்.
எங்கள் வீட்டில் எப்படி செய்வாங்க செய்கிறோன்னு சொல்லிட்டு காமிக்கிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? என்னங்க ரெடி ஆகிட்டே பிரியாணி செய்கிறதுக்கு?
இந்த ரெடி வச்சுக்கிட்டே இருக்கேன்.
ஆ, அது என்ன அடுப்பில் என்ன வச்சுருக்கீங்க?
அடுப்பில் தண்ணி வச்சுருக்கு, தாளிச்சு விட்டு
ஆ, பிரியாணி செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து சாதம் தானுங்க வச்சுக்கிறணும். இது வந்து சோறுக்கு வந்து தண்ணி வச்சுருக்காங்க. பட்டை, கிராம்பு, அப்புறமா ஏலக்காய், ஜீரகம், ஜா ஜீரகம்டுவாங்க இங்கே. நெய் ஊற்றி தாளித்து விட்டு தண்ணி வச்சு கொதிக்க விட்டு நீ இதில் அரிசியை போடணும். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்கணுங்க. அதான் இதோட அளவு. ஃபஸ்ட்டு வந்து சோறை வந்து வச்சு வச்சுக்கிறணும்.
தண்ணி கொதிச்சிருச்சு.
ம் தண்ணி வந்து கொதிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதில் நம்ம அரிசியை போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த சோறை வச்சு வச்சுக்கிருவோம். அப்புறம்தான் அப்புறமேலுக்கு நம்ம கறியை வேக வச்சு அது மேலே போடணும். அப்புறம் ஒன்று ஒன்றா பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள் பொடி சேர்த்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு அரிசியை கிண்டி விட்டுக்கிறலாம். ஒரு கிண்டு கிண்டிட்டு தான் நம்ம மூடி வைக்கணும். இல்லாட்டி அப்படியே கட்டை பிடிச்சி போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், அரிசியை போட்டு மூடி போட்டு மூடி வச்சாச்சு. அது வேகட்டும். இது வந்து ஒன்றரை கிலோ அரிசி, ஒன்றரை கிலோ அரிசிக்கு தான் நாங்கள் வைக்கிறோம். அப்புறமா கறி வந்து ஒன்றரை கிலோ இருக்கும். வெங்காயம் வந்து ஒரு முக்கால் கிலோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அந்த வெங்காயம் அதிகமாக போட்டால் தான் நமக்கு கூட்டு வரும். அது வச்சு தான். தக்காளி வந்து ஒரு நாலு இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு ஐம்பது கிராம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும் பிரியாணி. அப்புறமா மல்லி இலை, புதினா, அப்புறம் வந்து இது வந்து பச்சை மிளகு ஒரு ஏழு பச்சை மிளகு சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்றாப்புல சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், சோறு வெந்துருச்சு பாருங்கள். நம்ம வந்து இதை இறக்கி வச்சிடலாம்.
சோறை இறக்கி வச்சுட்டு இனி வந்து நம்ம கறி கூட்டுக்கு ரெடி ஆக்கிடலாம். இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துருக்காங்க. நெய் சேர்த்தையா?
எண்ணெய், நெய்,
எண்ணெயும் நெய்யும் சேர்த்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பட்டை, கிராம்பு, அப்புறமா ஏலக்காய் அதில் சேர்த்துக்கலாம்.
ஏலக்காய்,
ஸ்டார் சேர்க்கணும்ல.
ஸ்டார்,
அப்புறமா மிளகா சேர்த்துக்கிறாங்க, பச்சை மிளகு. அப்புறம் வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இஞ்சி பூண்டு விழுது
இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா வதங்கின பின்னாடி தான் இஞ்சி பூண்டு விழுது சேர்க்கணும். நல்லா பச்சை மணம் போகிற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு விழுதெல்லாம் நல்லா வெந்துருச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து கொத்தமல்லி தழை, புதினா சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். புதுசாக பிரியாணி வைக்கிறவங்க வந்து இந்த பிரியாணியை ட்ரை பண்ணலாம். இது வந்து ஈஸியாக நம்ம வைக்கிறது தான். புதுசாக வைக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த பிரியாணி வந்து. மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். அப்புறமா மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள், மூணு டீஸ்பூனாக போடுறேன்.
மூணு டீஸ்பூனு.
மூணு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, அப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
கறியை கறியை
இது நல்லா வேகட்டும். நம்ம போய் கறியை கழுவிட்டு வந்துடலாம். சிக்கன் இன்னும் கழுவாமல் இருக்குது. இப்போ வந்து கறியை வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனை வந்து தண்ணி இல்லாமல் சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு வச்சிடலாம். கறி நல்லா வதங்கின பின்னாடி ஒரு ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்தா தான் அந்த கறி வேகணும்ல.
அடி பிடிக்காமல் இருக்கும்.
அடி இந்த பிரியாணி மசாலாவை மட்டும் கடைசியில் தான் சேர்ப்போம். கறி வெந்த பின்னாடி தான் சேர்ப்போம். என்னங்க பிரியாணி எப்படி வச்சு பழகுங்க?
ம்
ஆ சொல்லுங்கள்.
பிரியாணி எப்படின்னா இந்த பேக்கெட்டில் பின்னாடி போட்டிருப்பாங்க.
இது வந்து நாங்கள் தெரியாததுக்கு வந்து இதை தான் பார்ப்போம். இங்கே அளவுகள்லாம் போட்டிருப்பாங்க. ஆனால் சரியாக கூட வராது அப்போல்லாம். ஆனாலும் ஒரு வழியாக ஏதோ பிரியாணின்னு வச்சு சாப்பிடுவோம். நல்லா தான் இருக்கும். தயிர் சேர்த்தோம்னா இந்த பிரியாணிக்கு அதிகம் புளிப்பு இருக்கிறது மாதிரியே தெரியும் எங்களுக்கு. அது வச்சு நாங்கள் தயிர் அதிகம் சேர்க்குறதே இல்லை. இந்த மசாலாவை சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். இப்போ வந்து பிரியாணி மசாலா நல்லா வெந்துருச்சு. சாதத்தை இப்போ நம்ம இதில் கொட்டிக்கிறலாம். அதுக்கு முன்னாடி முந்திரி பருப்பை நம்ம வறுத்துக்கிறலாம். இது வந்து மில்மா நெய். இந்த நெய் சூப்பராக இருக்கும். இது சேர்த்துக்கலாம், உடச்சிக்கலாம். முந்திரி பருப்பு அண்டி பருப்பு கொஞ்சம் வேக வெட்டி தான் நம்ம பழத்தை சே பழத்தை சேர்த்துக்கலாம். வந்துருச்சு. இதை கொண்டு நம்ம சாதத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சாதத்தை இதில் கொட்டிக்கலாம். இது அப்படியேவும் இந்த சோறில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மேலாப்பில் நெய் ஊற்றினாத்தே நல்லாயிருக்கும். நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே நம்ம தம் போட்டுடலாம். மூடி போட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். எப்படி இருக்குங்க மக்களே, பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்துருக்குதுன்னு பார்ப்போம். நல்லா இங்கே பாருங்கள், நல்லா ஆவிலாம் வருதுல்ல. மேலே வந்து இப்படி ஆவி வந்தால் நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ வந்து நம்ம அந்த பிரியாணியை வந்து நாங்கள் சொன்ன அளவுக்கே செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும். ஈஸியாகவும் செஞ்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த பிரியாணி. எலுமிச்சம்பழம் ஊறுகாய் ஃப்ரெண்ட்ஸ், கடையில் தான் வாங்கினோம். இதே எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஊறுகாய் வந்து இந்த பிரியாணிக்கு செமையாக இருக்கும். வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எலுமிச்சம்பழம் ஊறுகாய் வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பரான அடிப்பொலியான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் வச்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.